Hi friends, welcome to Om Muruga channel. Last two வீக்ஸாக அங்கன்வாடிக்கான interview process போயிட்டுருக்கு. இந்த டூ வீக்ஸில் அங்கன்வாடி இன்டர்வியூவில் கேட்கப்பட்ட most of the question and answers நம்ம இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதுல கொடுக்கப்பட்டிருக்க கொஷினுக்குலாம் உங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா சூப்பர். ஒருவேளை உங்களுக்கு தெரியலனா இதுக்கான ஆன்சர்ஸை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். இவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் கேட்டிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the இன்டர்வியூல செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் தான் கேட்குறாங்க. ஸோ உங்களை பத்தி செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் சுருக்கமா கொடுங்க. நெக்ஸ்ட் அங்கன்வாடி டீச்சர் நேம், அவங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அங்கன்வாடிக்கான டீச்சர் நேம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு டீச்சர் நேம் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியாத பட்சத்துல கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க எதுக்கும். நெக்ஸ்ட் கொஷின், இரும்பு சத்து உள்ள ஏதாவது ரெண்டு ஃபுட்டை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீரை, பருப்பு, ராகி, கோதுமை இதுலலாம் இரும்பு சத்து அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் அங்கன்வாடியோட டைமிங் கேட்டிருக்காங்க. அங்கன்வாடி எப்பவும் நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் மேக்சிமம் செயல்படுது. நெக்ஸ்ட் ஐசிடிஎஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? இது ரெகுலரா அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின். அதாவது Integrated Child Development Service. I C D S அப்படின்னாலும் அங்கன்வாடினாலும் ஒன்று தான், ரெண்டுத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அங்கன்வாடி எப்போது ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அக்டோபர் ரெண்டுல உருவாக்குனாங்க. இந்த ஐசிடிஎஸ் அப்படிங்கிறது குழந்தைகளுக்காகவும் கர்ப்பிணி பெண்களுக்காகவும் பாலூட்டும் தாய்மார்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு நலத்திட்டமாகும். நெக்ஸ்ட் இவங்க கிட்ட கேட்ட கொஷின்ஸ், விட்டமின் ஏ திரவம் எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. விட்டமின் ஏ திரவம் அப்படிங்கிறது விட்டமின் டிராப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஐந்து வயது வரை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டும். அதாவது ஐந்து வயது வரை மொத்தமா ஒன்பது தடவை விட்டமின் ஏ டிராப்ஸ் கொடுக்கிற மாதிரி இருக்கும். அங்கன்வாடியில செய்யக்கூடிய ரெண்டு முக்கியமான பணிகளை பத்தி பார்க்கலாம். குழந்தைகள், பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து உள்ள உணவுப் பொருட்களை வழங்குதல். ரெண்டாவது ஆரம்ப கல்வியை குழந்தைகளுக்கு புகட்டுதல். இந்த ரெண்டும் தான் முக்கிய பணியா செஞ்சு வராங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியுமா அப்படின்ற மாதிரி செக் பண்ணியிருக்காங்க. சில இன்டர்வியூஸ்ல நியூஸ் பேப்பர் கொடுத்து அதை படிக்க சொல்றாங்க, இல்ல நோட்டும் பேனாவும் கொடுத்து அவங்க சொல்ற சென்டென்ஸை எழுத சொல்றாங்க. Next question, which disease caused by deficiency of vitamin A? அதாவது எந்த நோய் விட்டமின் ஏ குறைவுனால வருது அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க.
விட்டமின் ஏ சத்து குறைவுனால வரக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்னா கண் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே வரும், நோய் தொற்று அதிகரிக்கும், எடை குறைதல், உயரம் குறைதல் போன்ற நோய்கள் விட்டமின் ஏ குறைபாடுனால வருது. எந்த ஃபுட்ல விட்டமின் ஏ இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. விட்டமின் ஏ ஃபுட்ஸ் அதாவது மீன், முட்டையோட மஞ்சள் கரு, கீரை வகைகள்ல விட்டமின் ஏ இருக்கு. Next normal birth weight of baby. ஒரு குழந்தை பிறக்கும் போது நார்மலா எவ்வளவு வெயிட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு பிறந்த குழந்தையோட சராசரி வெயிட் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கலாம் நார்மலா. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா what have to do for L P W baby. First L P W அப்படின்னா என்ன அப்படின்னா லோ பர்த் வெயிட், அதாவது எடை கம்மியா பிறக்கிற குழந்தைகளை தான் எல்பிடபிள்யூ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டு புள்ளி ஐந்து கிலோவுக்கு குறைவா பிறக்கிற குழந்தைகளை எல்பிடபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான எல்பிடபிள்யூ பேபிஸை என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது நார்மல் பேபிஸை விட இவங்களை ரொம்ப பாதுகாப்பாகவும் கவனமாகவும் பார்த்துக்கணும். தாய்ப்பால் இவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கற மாதிரி இருக்கும். இவங்க எடை கம்மியா பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனால தாயோட அரவணைப்புல எப்பவுமே இருக்கிற மாதிரி இருக்கும். தாயோட டெம்பரேச்சர்லயே அந்த குழந்தைய மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும். சம்டைம் இன்குபேட்டர்லயும் வைக்க நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டினா how long have to follow breast feeding, அதாவது தாய்ப்பால் எத்தனை வயசு வரைக்கும் நீங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தாய்ப்பால் ரெண்டு வயசு வரைக்கும் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் இவங்க கிட்ட எப்படி வித்தியாசமான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டோக்கன் கொடுத்தாங்க, அப்புறம் நியூஸ் பேப்பர் ஒருத்தர் படிச்சாங்க, என்கிட்ட பேப்பரை கொடுத்து அதை அப்படியே ரைட் பண்ண சொன்னாங்க. நெக்ஸ்ட் செல்ஃபி எடுக்க சொன்னாங்க, அதை ஸ்கிரீன்ஷாட் எடுக்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் பிளே ஸ்டோர்ல G P S camera map app open பண்ணு டவுன்லோட் பண்ண சொன்னாங்க. நெக்ஸ்ட் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. நெக்ஸ்ட் த்ரீ கொஷின்ஸ் கேட்டாங்க. என்னென்ன கொஷின்ஸ் பார்க்கலாம். அங்கன்வாடி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இயரும் டேட்டும் கே பார்த்துக்கோங்க. அங்கன்வாடி ஓபன் பண்ண டேட் மட்டும் கேட்கல, இயரும் கேட்டிருக்காங்க, அதுக்கான மந்த்தும் கேட்டிருக்காங்க. இது எப்போ ஓபன் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓபன் பண்ணாங்க. நெக்ஸ்ட் ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் எவ்வளோ இயர் கேப் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்குமான இடைவெளி குறைந்தபட்சம் ரெண்டு வயதுல இருந்து நாலு வயதுக்குள்ள இருக்கிறது நல்லது. இது எதுக்காக அப்படின்னா தாயோட உடல்நிலையும் அவங்களுடைய மனநிலைக்குமாக இந்த இடைவெளி தேவைப்படுகிறது. நெக்ஸ்ட், அங்கன்வாடியில குழந்தைய சேர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் பெற்றோர் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம டைரக்டால குழந்தைங்களை கொண்டு போய் அங்கன்வாடியில விட்டுட்டு வர முடியாது. அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. அதாவது குழந்தைகளை அங்கன்வாடியில சேர்க்கறதுக்கு அவங்களோட பிறப்பு சான்றிதழை காட்டணும், இல்ல ஆதார் கார்டு ஏதாவது இருந்தா காட்டணும், இல்ல பெற்றோருடைய ஆதார் கார்டை அவங்க கிட்ட காட்டணும். இந்த ப்ரூஃபுக்கான ஜெராக்ஸ் காப்பியும் வாங்கிக்கிறாங்க. நெக்ஸ்ட், வேற ஒரு ஹால்ல இருபது மெம்பரை உட்கார வச்சு அஞ்சு கொஸ்டின் கேட்டாங்க. பேப்பர்ல ஆன்சர் எழுத சொன்னாங்க. பேப்பர்ல எழுதி முடிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் பேப்பர் மட்டும் வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. நாங்க பின்னாடியே போய் கொடுத்தோம், அவங்க வாங்கல. இந்த கரெக்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இவங்க கிட்ட நம்ம எப்படி எக்ஸாம் எழுதுவோம் அந்த மாதிரி டைப்ல பேனாவும் நோட்டும் கொடுத்து அவங்க கொஷின் சொல்லி அதுக்கு ஆன்சர் ரைட் பண்ண சொல்லியிருக்காங்க. இவங்க கொஞ்சம் டிலேவா யோசிச்சு எழுதியிருப்பாங்க போல. ஆனா அவங்களோட பேப்பருக்கான ஷீட்டை வாங்கலையாம். இவங்க கிட்ட குழந்தைகள் எதில் ஆர்வமாக இருப்பார்கள் என்ற மாதிரி கேட்டிருக்காங்க. குழந்தைங்க மோஸ்ட்லி விளையாடுறதான். நெக்ஸ்ட் கொஸ்டினா, வீணா போன முட்டைய பால்வாடி குழந்தைக்கு கொடுப்பீர்களா? இவங்க இல்லைன்னு ஆன்சர் பண்ணிருக்காங்க. இந்த முட்டை சம்பந்தமான கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேக்குறாங்க. அதாவது வீணா போன முட்டையை எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதாவது நம்ம பாத்திரத்துல தண்ணி வச்சு முட்டையை போடும்போது முட்டையானது மிதக்குச்சு அப்படின்னா அது வீணா போன முட்டை. ரெண்டாவது, முட்டையை நல்லா வேக வச்சு அவிக்கும் போது மஞ்சக்கருவு தனியா வெள்ளைக்கருவு தனியா வரணும். அடுத்ததா முட்டைக்கான உரிக்கும் போது அதுல எது ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா அது கெட்டு போன முட்டை. நெக்ஸ்ட், குழந்தைங்களுக்கு வீக்லி எத்தனை முட்டை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. குழந்தைங்களுக்கு வீக்லி மூணு முட்டை கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டினா, அங்கன்வாடியில என்னெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியை சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான கதைகள், விளையாட்டு, ஆடல் பாடலுடன் கூடிய கதைகளையும் சொல்லி கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு. நெக்ஸ்ட், என்ன சாப்பாடுலாம் தருவாங்கன்னு கேட்டாங்க. குழந்தைங்களுக்கு பருப்பு சாதம், முட்டை, கீரை வகைகள் இந்த மாதிரி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட், கேர்ள்ஸ் ஹெல்ப்லைன் நம்பர் கேட்டிருக்காங்க. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஷின். கேர்ள்ஸோட ஹெல்ப்லைன் நம்பர் என்ன அப்படின்னா ஒன் நைன் ஜீரோ ஒன் இதுதான் கேர்ள்ஸோட ஹெல்ப்லைன் நம்பர். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குழந்தைகளுக்கான ஹெல்ப்லைன் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் கேட்டாங்க சிஸ்டர். அதாவது ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படிங்கிறதான் குழந்தைக்கான ஹெல்ப்லைன். நெக்ஸ்ட் கொஸ்டினா ஐசிடிஎஸோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ். ஐசிடிஎஸ் அப்படிங்கிறது இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ். அங்கன்வாடியோட ஏஜ் லிமிட், அதாவது அங்கன்வாடியில குழந்தைகளை சேர்க்கறதுக்கான ஏஜ் லிமிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு வயது முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளை அங்கன்வாடியில மோஸ்ட்லி சேர்க்கிறாங்க. இவங்க கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா ஐசிடிஎஸோட ஃபுல் ஃபார்ம் ரிப்பீட் கொஸ்டின் தான் இது, இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ். ரெண்டாவது ஹீமோகுளோபின் லெவல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தைக்கான ஹீமோகுளோபின் லெவல் அப்படிங்கிறது eleven to sixty G D L அப்படின்னு சொல்றாங்க. அதே பிரெக்னன்சி உமனை பொறுத்த வரைக்கும் eleven to twelve G D L அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் இவியோட ஃபுல் ஃபார்ம் கேட்டாங்க, நான் தெரியலன்னு சொல்லிட்டேன். இவங்க இவியோட ஃபுல் ஃபார்ம் கேட்குறாங்க. இவிஇ அப்படிங்கிறதுக்கு எதுவும் ஃபுல் ஃபார்ம் எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட்ல ப சொல்லுங்க. இவங்க இவிஇ அப்படின்னு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இசிசி அப்படிங்கிறத அவங்க மாத்தி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இசிசி அப்படிங்கிறது early childhood care and education அப்படிங்கிறது தான் இசிசி. நெக்ஸ்ட் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா, குழந்தைகள் வாந்தி மலம் கழித்தால் என்ன செய்வீர்கள்? குழந்தைகள் வாந்தி மலம் கழிக்கிறப்போ அதை நம்ம சுத்தம் தான் செய்யணும், இதுதான் சொல்லணும். நெக்ஸ்ட் பால்வாடியில் உங்களுக்கு என்ன வேலைகள்? கண்டினியூஸா வாமிட் பண்றப்போ அவங்களோட பேரண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண. பால்வாடியில் உங்களுக்கு என்ன வேலைகள் அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியை சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுகளை கொடுக்கறதும் நம்மளுடைய முக்கிய வேலைகள். குழந்தைங்க மோஸ்ட்லி அடம் பிடிப்பாங்க, அவங்கள எப்படி சமாதானப்படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது கதைகள் சொல்லியும் ஆடல் பாடல் ஏதாவது பண்ணி காட்டியும் அவங்கள சமாதானப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி ஆன்சர். நெக்ஸ்ட் உங்க அங்கன்வாடியில் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் பட்சத்தில் என்ன செய்வீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு அருகில் உள்ள குழந்தைகள் உள்ள வீட்டிற்கு சென்று அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசி குழந்தைகளை அனுப்ப சொல்லுவேன், அங்கன்வாடியோட நலத்திட்டங்களை எடுத்து அவங்களுக்கு சொல்லி அப்படின்ற மாதிரி. அங்கன்வாடியில அங்கன்வாடி உதவியாளர் வராத டைம்ல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதுக்கு இதுக்கு நீங்க குழந்தைகளையும் நான் கவனித்து கொண்டு அவங்களுக்கு ஆரம்ப கல்வியும் புகுத்திட்டு அவங்களுக்கு உரிய நேரத்துல அவங்களுக்கான உணவை சமைச்சு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஆன்சர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஆயிரம் நாட்கள் அப்படின்னா என்னன்ற மாதிரி கேட்குறாங்க.
ஒரு பெண் கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது முதல் ஒன்பது மாதம் இருநூத்தி எழுபது நாட்கள், குழந்தை பிறந்து முதல் ஆறு மாதம் நூத்தி எண்பது நாட்கள், ஆறு மாதத்தில் இருந்து ரெண்டு வயது வரை ஐநூத்தி ஐம்பது நாட்கள். ஒரு குழந்தை பிறந்தது முதல் ரெண்டு வயது வரை உள்ளதுதான் ஆயிரம் நாட்கள். இதை தங்கமான நாட்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குழந்தையின் முதல் ஆயிரம் நாட்களில் கவனம் அப்படின்னு சொல்றது குழந்தைக்கான ஊட்டச்சத்தையும் கொடுக்கறாங்க. நெக்ஸ்ட் அங்கன்வாடியில கொடுக்கக்கூடிய சத்து மாவுல எந்த மாதிரியான மூலப்பொருட்கள் இருக்கு அப்படின்னா வறுத்த கோதுமை, வெள்ளத்தூள், வறுத்த சோயா மாவு, வறுத்த கடலை மாவு, வறுத்த உளுத்தம் பருப்பு இதெல்லாம் கலந்துதான் இந்த மாவானது தயாரிக்கிறாங்க. சத்து மாவுல எந்த மாதிரியான சத்துலாம் ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. புரதம், எனர்ஜி, நார்ச்சத்து, நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள், கொலஸ்ட்ரால், இரும்பு சத்து, விட்டமின். அடுத்ததா கேட்கக்கூடிய மிக முக்கியமான கொஸ்டின், தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை அங்கன்வாடி மையங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது அங்கன்வாடி மையங்கள் செயல்படுகின்றன. நெக்ஸ்ட் ஐசிடிஎஸ்க்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவை. அங்கன்வாடியானது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லா நடக்குது. முதன் முதல்ல தமிழ்நாட்டுல தான் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. இந்த வீடியோல அங்கன்வாடி இன்டர்வியூல கேட்கப்பட்ட மோஸ்ட் ஆஃப் the கொஷின்ஸை நம்ம கவர் பண்ணிருக்கோம். இதை ஒரு தடவை உங்களுக்கு பார்த்தாலே. நெக்ஸ்ட் அங்கன்வாடி இன்டர்வியூ நடக்கக்கூடிய ஹால் எப்படி இருக்கும், என்ன மாதிரிலாம் அங்க இன்டர்வியூ ப்ராசஸ் போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அங்க டோக்கன் படி தான் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் போறவங்களுக்கு டோக்கன் பிரகாரம் தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் போனோடனே உங்களுக்கு டோக்கன் வழங்கப்படும். அடுத்தது நீங்க எல்லாரும் வரிசைப்படி அமர்ந்ததுக்கு அப்புறமா உங்களோட முக்கியமான சர்டிபிகேட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்க சொல்லுவாங்க. என்னென்ன சர்டிபிகேட் முக்கியமான சர்டிபிகேட் அப்படிங்கிறப்போ tenth mark sheet, twelfth mark sheet, நீங்க லாஸ்டா முடிச்ச டிகிரியோ அது டுவெல்த்தோட டிசி, நெக்ஸ்ட் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதுக்கப்புறம் உங்களுடைய இது எல்லாத்தையும் நீங்க அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா ஒருத்தவங்க உங்களுடைய சர்டிபிகேட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே உங்களோட இன்டர்வியூ லெட்டரையும் சேர்த்து எடுத்துட்டு போங்க. வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே உங்களை இன்டர்வியூ ஹால்குள்ள அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் இன்டர்வியூக்கான கொஷின்ஸ் கேட்கறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். Most of the questions cover பண்ணியிருக்கோம். All the best. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.